Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நாங்கள் வந்து டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டோம். இப்போ வந்து நாளைக்கு சஷ்டின்றதுனால நாங்கள் எதுவும் நான்வெஜ் செய்ய மாட்டோம். நான் வேறு மௌனம் விரதம். அதனால் இன்றைக்கே தம்பிக்கு செஞ்சு கொடுத்துடலான்ட்டு எடுத்து சிக்கன் எடுத்து வர சொல்லியிருக்கேன், போயிருக்கான். அதுக்கு முன்னாடி டிஃபன் இன்றைக்கி என்னென்னா வெண்பொங்கலும் சட்னியும் தான். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஃபனுக்கு இன்றைக்கி ஊற வைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டரை கிளாஸ் போட்டிருக்கேன். அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி, பச்சரிசி புழுங்கரிசி எல்லாம் ஒட்டுக்காக தான் கலந்து வச்சுருப்பேன் நான். அதில் ஒரு ஆறு கிளாஸ் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு இந்த கிளாஸில் ஒரு ரெண்டரை கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இன்னும் ஒரு பத்து மணி பாவ போகுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு பதினோரு மணிக்கு எல்லாம் கழுவி ஊற வச்சிட்டோம்னா நைட்டு ஒரு எட்டு எட்டரைக்கு ஆட்டி வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். சாஃப்டான இட்லிக்கு எப்படி அரிசி ஊற வைக்கிறதுன்னு நான் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பொங்கல் வந்து பாருங்கள், விசில் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு விசில் வரணும். வந்த உடனே தாளிச்சிட்டு சட்னி அரைக்க போகிறேன். அதே மாதிரி இதில் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக தனியா, காஞ்ச மிளகா, எல்லா கரம் மசாலா எல்லாமே போட்டிருக்கேன். கரம் மசாலா கரம் மசாலானா த சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம், ஸ்டார், ஏலக்காய் எல்லாமே போட்டு வணக்கியிருக்கேன். இதை அப்படியே பவுட்ரு பண்ணிவிட்டு சிக்கனில் போட்டு கலந்து வச்சுட்டு வெங்காயம் அறுத்து தா தாளிச்சிட வேண்டியதுதான். இருங்க, நான் காமிக்கிறேன் அது உங்களுக்கு எப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பக்கம் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், பாண்டில் வச்சுருக்கேன். நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இருங்க, இது வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பாட்டி வருவாங்க எப்பயும் நெய் எடுத்துக்கிட்டு. அவங்க ரொம்ப நாளாக வரவே இல்லை. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்தாங்க. கீழே விழுந்து கை அடிபட்டுருச்சு அவங்களுக்கு, அதனால் வரவே இல்லை. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் வாங்குறது நான் எப்பயும். அவங்கக்கிட்டேயும் வாங்குவேன். நானும் கொஞ்சம் நெய் காய்ச்சிக்குவேன். பாலாடெல்லாம் எடுத்து வச்சு காய்ச்சி இது பண்ணிக்குவேன். பாருங்கள், நான் காய்ச்சின நெய் வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் ஊற்றி வச்சுருக்கிறது நானே காய்ச்சினது வீட்டில். இது வந்து அந்த பாட்டிக்கிட்ட வாங்கினது. இது வந்து இரநூறுபாய். இந்த நெய் எவ்வளோ இருக்கு பாருங்கள், இரநூறுபா. இது நெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். அந்த பாட்டிக்கிட்ட நல்லாயிருக்கும் நெய், நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். நான் எப்பயுமே அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். ஒரு மூணு நாலு வருஷமாக அவங்கக்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கேன். அவங்க வராமல் இருந்தாங்க. சரி என்னன்னு தெரியலேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அவங்களே வந்தாங்க. இப்படி கையை அடிபட்டுச்சுமா, அதனால தான் வர முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாங்கினேன். பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம் தாளிக்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னிக்காக போட்டிருக்கேன். பாருங்கள், மேலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இருங்க, சட்னி ஆட்டிட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சாச்சு சட்னியும். சட்னி வந்து பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட. கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பரான டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ மத்தியானத்துக்கு வந்து நான் சிக்கன் தான் செய்ய போகிறேன். நான் லஞ்ச் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.